அப்பா மட்டும்தான் சார் இருந்தது அன்னைக்கு.
பாப்பா மட்டும்தான் இருந்தது அன்னைக்கு.
வந்து செல்லு நம்பரை கொடுங்க சொல்லி ரெண்டு செல் நம்பர்லாம்
வந்து அப்புறம் 2, 2:30 மணி இருக்கு வந்து இவங்க எங்கள் வீட்டுக்காரவங்க அங்கே இங்கே இந்த சமையல் வீட்டில் படுத்திருந்தாங்க கட்டில். அவங்க நான் அங்கே படுத்திருந்தேன். நான் எங்கள் அப்பா காரியத்துக்காக போகணுன்ட்டு கதவை சாத்திட்டு வெளியே வந்தேன். அப்போ என்ன செஞ்சாங்க, கதவு வரேன்னு சொன்னாங்க. கொச்சையா சொன்னாங்க சார், சொல்லாமா சார் அதை சொல்ல கொச்சையா சொல்லி
வேணாம் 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 வேணாம்.
கொச்சையா
தம்பி சொல்லிட்டாரு, அதெல்லாம் வேண்டாம்மா.
கொச்சையா சொல்லி கதவை திறங்கன்னாங்க.
அடிச்சு
கதவை திறந்து உங்களுக்கு உள்ளுக்கு பார்க்கறதுக்குலாம் ரூல்ஸ் உண்டா சார்? கதவை திறந்து உள்ளே போய் நீங்கள் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரூல்ஸ் உண்டா சார்னு கேட்டேன். கதவை திறக்கலன்னா கதவை அடிச்சு உடச்சுக்கிறோம்னு சொல்லி கொச்சையா சொல்லி பேசினாங்க. அப்புறம் கதவை அவங்களவே தாப்பா போட்டிருந்தா திறந்துட்டு இந்த சாமி ரூம் பூட்டி இருக்கிற ரூம்ப எங்க வீட்டுக்காரவங்களை வந்து திறக்க சொன்னாங்க. இந்த கட்டில் இருக்கிறவங்கள வந்து என்னடா பொட்டை வாய் மாதிரி இங்கே படுத்திருக்க அப்படின்னு சொன்னா வீட்டுக்காரவங்க உள்ள இந்த சமையல் வீட்டில் படுத்திருக்காங்க.
உங்க வீட்டுக்காரங்க உள்ள படுத்திருக்காங்க.
பொட்டை வாய் மாதிரி நான் கதவை சாத்திட்டு கோயில் வந்துருக்கு சார், அதுக்கு வந்து கதவை சாத்திட்டு நான் போகிறேன். பின்பக்கமாக இருக்கு தூமிச்சு நீ வந்து இந்த பக்கமாக கதவை திறந்து சும்மா தாப்பா போட்டுட்டு அப்படியே போகணுன்ட்டு நான் போனேன். இவங்க வந்து என்னடா பொட்டை வாய் மாதிரி இங்கே படுத்திருக்கேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், 20 வருஷத்துக்கு முன்னே எங்கள் பொண்ணு கை குழந்தையா இருந்தது. காருடிக்கு எங்கள் வீட்டு இங்கேயே பிரச்சனை நடந்தது. அதனால வந்து எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு மாதம் உள்ளே போய் கிடந்தவங்க. நான் கை குழந்தை வச்சுட்டு விவசாயம் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதை வச்சுதான் நாங்கள் படுத்திருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க வீட்டில் தான் படுத்திருக்காங்க. பையன்தான் எங்கள் அக்யூஸ்டே எங்கள் வீட்டில் இல்லை. நீங்கள் வந்து என்ன அன்னைக்கே நாங்கள் வந்து சொன்னோம். மறுநாள் 5 மணிக்கு வந்த அன்னைக்கே நாங்கள் சொல்லிட்டோம் சார், செல்லு இங்கே கிடக்கு, எங்கே போனாங்கன்னு தெரியல. நீங்கள் வந்து கேட்டதுக்கு உடனே ஆளு எஸ்காப் ஆயிட்டாங்க.
எத்தனை பேரும் அடிச்சாங்கம்மா? அவங்க எல்லாருமே
இங்கால 5-6 பேர் வந்தாங்க சார். இங்கே உள்ளுக்கு வந்தது வீட்டுக்காரங்க அடிக்க பையன் வந்து இங்கால 2 பேர் வந்துட்டாங்க, இங்கால 2 பேர் வந்துட்டாங்க.
வீட்டுக்காரங்க அடிக்கிறாங்க, பையனை இங்க அடிக்கிறாங்க,
இழுத்து போட்டு இந்த இதுல போட்டு அடிக்கிறாங்க.
இதுல போட்டு அடிக்கிறாங்க.
காலுலலாம் பட்டை பட்டையா இருக்கு, காலுல எல்லாம் பட்டை பட்டையா இருக்கு சார்.
அது பார்த்தேன்.
நான் பையனை பாக்கறதா வீட்டுக்காரவங்களை பாக்கறதா
உங்க பிளவுஸ் கிழிச்சாங்களா? அது யாரும் அது
சட்டை அவங்க அந்த போலீஸ்காரங்க போலீஸ்ல ஒருத்தர் எங்க வீட்டுக்காரவங்கள லேடிஸ்லாம் வரலைங்க சார்.
போலீஸ்ல ஒருத்தர், லேடிஸ் போலீஸ் யாராவது வந்தாங்களா? யாரும் வரல.
மப்டியில தான் சார் எல்லாருமே வந்தாங்க.
ஒருத்தர் கூட யூனிஃபார்ம் இல்லை.
யூனிஃபார்ம்ல 2 பேர் யூனிஃபார்ம்ல வந்தாங்க.
ரெண்டு பேரும்
இந்த செவுத்துல எங்க வீட்டுக்காரவங்கள சாத்தி விட்டு கழுத்துல வச்சு முழங்காலாலையும் முழங்கையாலையும் வயிற்றுல குத்திட்டாங்க சார்.
கழுத்து வச்சு கழுத்துல வச்சு வயிற்றுல
வயிற்றுல குத்திட்டே இருந்துட்டாங்க சார். நான் ஒண்டி என் பொண்ணை பையனை பார்க்கறதா புருஷனை பார்க்கறதா சார். நான் அதை வந்து என்ன சார் என்ன சார், ஏய் வாய முடி, ஏய் வாய முடி, ஏய் வாய முடின்னா அவங்க வந்து கேள்வி கேட்கலாம். அதுக்கு நம்ம
போலீஸ் உங்களை யாராவது விசாரிச்சாங்களா? இது வரைக்கும்? இப்ப யாரும் நேற்று வந்து நேற்று நடந்த இந்த விஷயத்தெல்லாம் சொன்னீங்களா?
இப்ப வந்தாங்க, நேற்று வந்தாங்க, நேற்று வந்து சொன்னாங்க.
ஒன்னு ஒன்னு விசாரிச்சாங்களா?
அவங்க வந்து விசாரிச்சாங்கன்னா ஏன் சார் இப்படி செய்தாங்கன்னு சொன்னா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுமா? அவங்க எங்களை கேட்கலாமா? அவங்களுக்கு நாங்க எதுவுமே போலீஸ்காரவங்க தான். போலீஸ்காரவங்களா இருந்தாலும் யாரா இருந்தாலுமே சரி வந்து விசாரிச்சாங்கன்னா அவங்களுக்கு வேலையில இருக்கிறவங்களுக்கு யாருக்கா இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும், நம்மளுக்கு அவங்க மரியாதை கொடுக்குறாங்க சார். நான் ஏ ஏ ஏ ஏன்னு சொல்றாங்க சார். என்ன எங்க வீட்டுக்கார எங்க பொம்பளை நானே வித்தியாசமா பேசுறேன், எப்படி பேசுறேன்னு எங்க வீட்டுக்காரங்க எடுத்து உக்கால வாய முடுங்கிறாங்க சார். அதிகாரி போலீஸ்னா பாதுகாப்பு தான் மக்களுக்கு கொடுக்கணும் சார். இவங்களாடியே அழிவா இருந்ததுன்னா நாங்க வந்து கேஸுக்கு போய் ஒரு அப்புறம் திரும்ப வேணான்னுட்டு எங்க வீட்டுக்காரங்க, எங்க பையன் படிச்சுட்டு இருக்கான், எங்க வீட்டுக்காரங்க வேணாம் நம்மளுக்கு கேஸு, போலீஸுக்கு நம்மளுக்கு சரியா வராது, கேஸே வேணாம்னு சொன்னாங்க சார். நானும் சொன்னேன், பையன் படிச்சுட்டு தான் தூரமாக இருக்கான், வேணும்னாச்சும் ஏதாவது ஒரு கேஸை போடுவாங்க, நம்மளுக்கு வேணாம்னு தான் சார் நாங்கள் இருந்தோம். ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து திரும்பவும் போய் ஒரு பாதுகாப்புக்காக தான் நம்ம கேஸுன்னு நாங்கள் போனோம் சார். திரும்ப இன்னும் போலீஸ் வந்து எங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது.
இல்லை இல்லை, நீங்கள் தான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டீங்களா?
போயிட்டோம் சார். போயிட்டு வந்துமே திரும்ப எதுவும் நாங்கள் கேஸுக்காக போக கிடையாது.
ஏதாவது கொடு.
இருக்கட்டும், ஒரு தற்காலிகமாக நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். வெளியில வீடு வந்து தனியா இருக்கு, போலீஸால யாராலையும் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாதுங்கிறது தான் சார் நாங்கள் போனோம். ஆனா வந்து இவங்க என்ன சொல்றாங்க, அந்த 5 பேர் பேர்லையும் கேஸ்ல இணை எங்கேயே தான் 5 பேர் என்ன சொல்றாங்களா சார் போலீஸு, அந்த போலீஸ் கேஸ் வாபஸ் எல்லாம் வாங்க, இவங்க வாபஸ் வாங்கலன்னா எங்க 5 பேர் எங்க 3 பேர் பேர்லையும் கேஸ் போடுவாங்களா சார்? ஏன்னா சார் ஊடு பூந்து அடிச்சுட்டு இவங்க கேஸ் போடணும்னு எங்களை மிரட்டுறாங்க. கேஸ் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தோம் சார். எப்ப என்ன சொல்றாங்கன்னா, இங்க அவ ஓவரா பேசுறா, எங்க அக்காட்ட சொல்றாங்க, அவ ஒக்காலா தங்காச்சா
நான் வந்து சார் ஏன் சார் ஒட்டூரில் தான் சார் கொடுத்துருந்தாங்க, அவங்கள ஏன் சார் அடிக்கிறீங்க அப்படின்னு சார். அவன் என்ன பொட்டை பையன் மாதிரி உள்ள கதை சாத்திட்டு கொடுத்துட்றான் அப்படின்னு சொன்னாங்க சார். எங்கள் பையன் இப்போ தான் சார் காலேஜ் வந்தான், அவனை ஏன் சார் அடிச்சீங்க அப்படின்னு. நான் அருணுன்னு தானே கேட்டேன், அவன் ஏன் ஓடுனான்? அதை இவங்க
அப்படின்னு என்னிட்ட சொல்லுவீங்க சார்.
இப்போ அருண் இவன் தான் அருண் நினச்சிக்கிட்டு போனாங்களா?
தான்
அப்படி
சொல்கிறாங்க,
அப்படிலாம் கிடையாது சார். நான் அவங்க
ஆனா
அப்படி சொல்கிறாங்க சார்.
சொல்றாங்க அப்படியே சார் கும்ப
உன்னை யாருன்னு தெரியுது, தெரிஞ்சுதான்.
தெரிஞ்சு அந்த சொல்கிறாங்க சார்.
சேர்ந்ததுக்கு தான் சார் அதை சொல்றாங்க. செல்லு இருக்குது அதனாலதான் நான் வந்தேன்னு கும்ப சேர்ந்ததுக்கு பேர் தான் சொன்னாங்க.
என்னன்னா செல்லு லொக்கேஷன் ஆயிடுச்சு.
கும்ப சேரங்காட்டி இவங்க வந்தவங்க, ஐயோ எங்க பையனை ஏன் துரத்துறீங்க, எங்க பையன் இன்னைக்கு தான் காலேஜ்ல இருந்து வந்தான், இன்னைக்கு தான் வந்தான், நான் இப்பதான் சார் சும்மா எங்கடா அங்க போறேன்னு சும்மா போறேன்னு சொல்றேன், ஜட்டி போட்டு போயிருந்தாங்கிறாங்க சார். ஒரு பையனை கேலி பண்ற மாதிரி எல்லாரும் பேசுவாங்க.
அதுக்கு நான் கேட்டது சொல்கிறேன், இவ உங்கள் அக்காளா தங்கச்சியான்னு கேட்டேன் சார்.
இவ அக்கால தங்காச்சா நான் நைட்டு அவளை வந்து தூக்கிட்டு போயிடுறேங்கிறாங்க சார்.
எங்கள் தங்கச்சின்னு சொல்கிறேன் சார்.
அதுக்கு மேலதான் நாங்க அங்க கேஸ் கொடுக்க போனது.
ரவிக்கு வந்து அவளை தூக்கி போடுறேன் தூக்கி அப்படிங்கிறார் சார்.
ரெண்டு பேரும் வந்து உங்களுக்கு ஒரு விளக்கமே கிடைக்கலையம்மா
அதான்
போகிறோம்.
உங்களுக்கு.
இதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட இப்போ உங்கள் வக்கீல் இளவரசன் மூலியமாக எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த சம்பவத்துக்கு அன்புமணி ராமதாஸ் அறிக்கை விட்டாங்கல்ல, அதுக்கு பிறகு தான் இந்த விஷயம் எல்லாருக்கும் வெளில தெரிஞ்சது, இவ்வளோ தூரம் ஆச்சு. அப்புறம் இப்போ திரும்பி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு ஹைகோர்ட்டில் நேற்று அவசரமாக ஒரு வழக்கு போட்டு தலைமை நீதிபதிகிட்ட பெர்மிஷன் வாங்கி தனியாக சிறப்பு நீதிபதி சனிக்கிழமை அன்றைக்கி நேற்று விசாரித்து இப்போ 3 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலோட 3 பேர் சேர்ந்து இப்போ பண்ணியிருக்காங்க.
சரி.
இப்போ இதில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இந்த எஃப்ஐஆரும் இன்னும் கொலை வழக்கெல்லாம் போடலை. என்ன, அதனால் தைரியமாக இருங்க. உங்களுக்கு என்ன சட்ட பாதுகாப்பு வேணுமோ அதை நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு எல்லா விதத்துக்கும் உதவி செய்கிறோம். நீங்கள் பிள்ளைய பார்த்துட்டு இப்போ பத்திரமா இருங்க. இப்போ இருக்கிற காரியம் வரைக்கும் நடக்கட்டும், நாங்கள் பார்த்துக்குறோம். உங்களுக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ
நீங்க தான் சார் பாத்துட்டு எங்க பையன் வந்து சார் வெளியில தூரமா படிச்சிருக்கான்
நீங்கள் என்ன பண்ணாலும் எங்கள் பையனுக்கு
நான் பார்த்துக்கிறேன்.
சார். எங்க பையன் தான் சார் எங்களுக்கு உசுரு.
பையனோட படிப்புக்கு எதுவும் ஆகாதுமா,
வேணவே வேணாம், எங்க வீட்டுக்காரங்க கேஸே வேணாம், நம்ம புள்ள படிச்சு வேலைக்கு போகணும்னு சொன்னாங்க சார்.
அதெல்லாம் சொல்லாத, அதெல்லாம் சொல்லாத, அதெல்லாம் சொல்லாத.
அதனாலதான் சார் நாங்களே கேஸும் வேணாம் ஒண்ணும் வேணாம்னு இருந்தோம் சார். எங்க பையனுக்கு போலீஸால இனி எந்த ஒரு
இல்லைம்மா, ஒன்றும் வராது. பாருங்க, இது பாருங்க, இவங்க எம்எல்ஏ, இவங்க வந்து விழுப்புரத்துலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஆடுதுறை சேர்மன் அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க எங்க
அவ்வளோ.
பழைய அவர் உழவர் பேரியக்கம் அவங்கள அனுப்பிச்சிருக்காங்க. வினோபா பூபதி ஒரு வக்கீல், ஹைகோர்ட் அட்வொகேட்டு. 5 பேர் நாங்கள் வந்திருக்கோம். அப்புறம் எல்லாமே கட்சிக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க. இப்போ காலையிலேயும் ஐயா சின்னையா வந்து அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ, என்ன உதவி வேணுமோ, சட்ட உதவி வேணுமோ செய்யுங்கன்னு இருக்காங்க. இதோட விட மாட்டோம். இந்த வழக்கை சிபிஐ மாற்றணும்னு போட்ட வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கு. அதனால் அடுத்தது அது என்னன்னு அதையும் பார்த்துக்கணும்.
இது போல பிரச்சனை வேற யாருக்கும் வரக்கூடாது சார். அதுக்கு பாருங்க சார், நீதி தான் சார் வேணும்.
எங்க நிலைமை யாருக்கும் இனி வரக்கூடாது சார்.
நீதி வேணும் சார், நீதி வேணும்.
அதுதான் சார் எங்களுக்கு நீதி வேணும்.
இது போல பிரச்சனை நீதி வேணும்.
பிள்ளைக்கு பாதுகாப்பு வேணும் சார்.
இது யாரும் பிரச்சனை வரக்கூடாது.
ஆமாம்.